இந்த இடத்துல நான் வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. எங்கே கேமரா இருக்கா? இங்கே இருக்கா? எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் இப்படி தாங்க இருக்கு. செம ஆழம், நல்லா அழகாக பார்க்கலாம். டவால்னு குதிக்கலாம்னு தோணுது, ஆனால் நீச்சல் தெரியாது, கோவிந்தா தான். நம்ம போய் அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல்லாக கடல் தாங்க. கடலுங்கிற நன்னீர் தாங்க. இது ஒரு மிகப்பெரிய நன்னீர் ஏரி. அப்படியே ஒரு பல கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா அந்த பக்கம் யூஎஸ் பார்டர் வந்துடும். அவ்வளோதான். அந்த ட்ரம்புக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்துடும். ஆக்சுவலாக இங்கே வந்து சுற்றுக்குள்ளார ஒரு ஏர்போர்ட் இருக்குது. ஏர்போர்ட் போகிறதுக்கு வந்து இதில் 3 ஏர்போர்ட் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கிடையாது, ஒரு குட்டி ஏர்போர்ட் இங்கே ஒன்று இருக்குது. அது வந்து லோக்கல் ப்ரைவேட், இந்த மாதிரி ப்ரைவேட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு குட்டி விமானங்கள் மட்டும் தான் இறங்கும். சரி, இங்கே வந்தோன்னா சூப்பராக இருக்குங்க, செம ஜாலியாக இருக்கும் இந்த இடம். ஒரு மன அமைதியை தேடி வரணும்னா டொரண்டோ மக்கள்லாம் இங்கே தயவு செஞ்சு வாங்க. $9 வந்து வண்டிக்கு டொரண்டோ ஐலாண்ட் போகிறதுக்கு. அந்த ஃபெரி படகு, பெரிய படகுனா $9, சின்ன படகுனா எனக்கு தெரிஞ்சு $20ன்னு நினைக்கிறேன்.